உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வரும் நூற்று இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியில் முப்பத்தி இரண்டாயிரம் மலர்களை கொண்டு கூடுதலாக ஐந்து மலர் சிற்பங்களை அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சிவசாமியிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சிவசாமி, உதகையில நூற்று இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி களை கட்டியிருக்கு. ஏற்கனவே இந்த டிஸ்னி போன்ற அந்த வடிவங்கள் வடிவமைக்கப்பட்டன. இப்போ கூடுதலாக ஐந்து சிற்பங்கள் வடிவமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன வடிவங்கள், அதற்கான ஏற்பாடுகள் எவ்வளவு மும்முரமாக நடைபெற்றுட்டு வருது?
உதகையில் தற்போது கோடை சீசன் களை கட்டியிருப்பதனால் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணமாக உள்ளனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்காக அரசு தாவரவியல் பூங்காவில் கடந்த மே பத்தாம் தேதி நூத்தி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி தொடங்கியது. இன்றைய இன்றோடு ஏழாவது நாளாக இந்த மலர் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. மொத்தம் பதினோரு நாட்கள் இந்த மலர் கண்காட்சி நடைபெற உள்ள நிலையில் இந்த ஆண்டு மலர் கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மலர்களை கொண்டு சிறுவர்களை மிகவும் கவரக்கூடிய டிஸ்னி வேர்ல்டு முகப்பு பகுதி அமைக்கப்பட்டது. அதே போல நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இருக்கக்கூடிய மல உதகை மலை ரயில் சிற்பமும் எண்பதாயிரம் மலர்களை கொண்டு அமைக்கப்பட்டிருந்தது. இந்த மலர் சிற்பங்கள் மட்டுமின்றி அந்த அலங்கார மேடைகளில் முப்பத்தைந்தாயிரம் மலர் தொட்டிகளும் வைக்கப்பட்டுள்ளது. இவற்றை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வரும் நிலையில் கடைசி ஐந்து நாட்களே உள்ள நிலையில் மேலும் சில மலர் சிற்பங்களை அமைக்க அந்த தோட்டக்கலை நிர்வாகம் முடிவு செய்து அதற்கான பணிகளை தற்போது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே இருக்கக்கூடிய டிஸ்னி வேர்ல்டு மற்றும் மலை மலை ரயில் சிற்பங்களோடு மட்டுமின்றி தற்போது முப்பத்தி ரெண்டாயிரம் மலர்களை கொண்டு ஐந்து மலர் சிற்பங்கள் அமைக்கும் பணியானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தலா ஆறாயிரம் மலர் சிற்பங்கள் வீதம் கிட்டார் இசை இசைக்கருவி, அதே போல ஆக்டோபஸ், மலர் கொத்து, படகு, பாராசூட் போன்ற ஐந்து வடிவங்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதுவரை சுமார் எண்பது சதவீத பணிகள் அந்த பணிகள் நிறைவடைந்திருக்கிறது. தற்போது அந்த நடைபெற்று வரும் பணிகளை ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வரும் நிலையில் இந்த பணிகள் அனைத்தும் இன்று மாலைக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே ஏற்கனவே இந்த அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டிஸ்னி வேர்ல்டு மற்றும் மலை மலையிடையில் உருவ மலர் சிற்பங்களில் மேலும் எண்பதாயிரம் மலர்களை பொருத்துவதற்கான பணிகளும் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கப்பட இருக்கிறது.
சிவசாமி, விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.